Hi friends, Vinayagar Chaturthi festival நெருங்கிடுச்சு. இந்த நாளில் நம்ம பிடி kozhukattai எவ்வளோ சுலபமாக செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணுற மாவு தான், இல்லைனா கடைகளில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தாலும் ஓகே தான். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்துக்கிட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கும் பொழுது கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டா தீஞ்சு போயிடும். அதனால் பார்த்து பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு வறுபட்டதும் நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி நெய்யில் வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து துருவி சேர்த்துருக்குறேன். துருவி சேர்க்கறது மூலமாக பெரியவங்கெல்லாம் சாப்பிட்லாம், பல்லில் அகப்படாமல் இருக்கும். தேங்காவோட ஈரப்பதம் போனதுக்கப்புறமா அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம மாவு அளந்த அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த இடியாப்ப மாவுக்கு 1.5 கப் அளவு சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா இதை இறக்கி ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ வடிகட்டின வெள்ளை தண்ணியை அதே வாணலில் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறது மூலமாக ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராகவும் இருக்கும். சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா வாசனைக்காக ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லைன்னா இந்த பிடி kozhukattai அவ்வளோவா நல்லா இருக்காது. ஏலக்காவை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த இனிப்போட டேஸ்ட்டு வெளியில் தெரியறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கல அப்படின்னா சப்புன்னு இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இடியாப்ப மாவை இதில் அப்படியே சேர்த்துடலாம். மாவை வறுக்கலாம் வேண்டாங்க, பச்சை மாவை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சு அதை காய வச்சு அரைச்சி வச்ச மாவு தான். அப்பயும் அதை வறுக்கலை, வேக வைக்கலை. இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த பச்சை மாவை சேர்த்துக்க வேண்டியது தான். வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக அரைச்சி வச்ச மாவு தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கடைகளில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நீங்கள் வறுக்காமலே சேர்த்துக்கலாம். இதை போல் கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இதை ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ரொம்ப பிசையணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இதை போல் கலந்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மாவு நல்லா சாஃப்டாகிட்டு சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள், அதோட கன்சிஸ்டன்சி எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னுட்டு. அவ்வளோதாங்க, மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் பாசிப்பருப்பையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், கை வச்செல்லாம் கலந்து விட்டுறாதீங்க. இதை அப்படியே ஒரு கரண்டி வச்சு இதை போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. அப்புறமா ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை போல் ஆறுனதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஈவனாக கலந்து வர மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பிடி கொழுக்கட்டையாக மாற்றி வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், 1.5 கப் தண்ணி சேர்த்ததுனால மாவு நல்லா கரெக்டாக கிடச்சிருக்கு.
இப்போது பிசைஞ்சு வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக மாற்றிக்க வேண்டியது தான். பாருங்கள், உங்கள் கைக்கு எந்த சைஸில் பிடிக்க முடியுமோ அந்த சைஸ்க்கு பிடிச்சு எடுத்துக்கோங்க. விசேஷ நாளில் நிறைய வேலை இருக்கும். அந்த மாதிரி டைமில் அரிசி மாவில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சட்டுன்னு kozhukattai செஞ்சிடலாம். இந்த டைமில் அரிசி ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட வேணாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக மாற்றிட்டோம். இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டையில் நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் தனித்தனியாக வெந்து வந்துடுங்க. அதனால் கவலைப்படாமல் எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். இந்த kozhukattai வேகிறதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப அதிகமாக டைம் எடுத்துக்காது. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரிசி ஊற வச்சு இடித்து சலிச்சு அப்பப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வேலை செஞ்ச மாதிரியே இருக்காது. அவ்வளோ சுலபமாக செய்கிற ஒரு kozhukattai recipe இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். பிகினர்ஸ்க்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபெஸ்டிவல் டைமில் டைம் சேவ் பண்ணுறதுக்கு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. vinagarchadhurthispecial பிடி kozhukattai ரெடி பண்ணிட்டோம். வாங்க இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நெய் சேர்த்ததுனால அந்த ஷைனிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் வறண்டு போகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். லார்ட் கணேஷ்க்கு பிடிச்ச one of the most favourite kozhukattai recipe உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.